Hi, good evening friends. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சிறப்பாக சந்தோஷமாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு ஈவினிங் வேலை. நேரம் வந்து 5 மணி ஆகுதுங்க. Ras Al Khaimah Al Daya fort பார்க்குறதுக்காக வந்திருந்தேன். அப்படியே பக்கத்தில் என்ன சிறப்பான இடம் இருக்குதுன்னு பார்க்குறப்போ அல் ரம்ஸ் பிரிட்ஜ். இது வந்து ஒமான் பார்டர் பக்கத்தில் இருக்குங்க. சூப்பரான கடற்கரைங்க. ஊரில் அழகழகான நீர்நிலைகள், வாய்க்கால்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் பாருங்கள், அப்படியே பக்கத்துலேயே அழகான கடலுங்க. சூப்பராக இருக்குது. பக்கத்தில் வீடு, இந்த வீட்டில் உள்ளவங்களாம் கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும் நான். இங்கே பாருங்கள், இந்த வீடுகள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? க்யூட்டாக இருக்குது. இங்கே உள்ள நீர்நிலைகள், தண்ணி சல சல சலன்னு காற்றுல அடிக்குது. வின்டர் டைமு, டெம்பரேச்சர் பெருசாக ஒன்றும் இல்லை, ஓகேங்களா? பெருசாக ஒன்றும் இல்லைங்கிறத ரொம்ப கூலாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. அமைதியான ஒரு இடங்க. ராசல் கைமால இப்படி ஒரு இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தேடி வந்தால் தான் தெரியுது. இல்லாட்டி நார்மலாக நம்ம வந்தோன்னா இந்த மாதிரி இடம் இருக்கிறதுலாம் நமக்கு தெரியாதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்களா ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பேக் சைடில் அற்புதமாக இருக்குது. சூரியன் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிருங்க. மணி இப்போ 5, 5:35, 5:40க்கெலாம் சன்செட் ஆகிடுது. இங்கே பாருங்கள், தலைவர் சூரியனை மறையிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கார். சரிங்களா? அற்புதமான ஒரு இடம் அல் ரம்ஸ் பிரிட்ஜுக்கு பக்கத்தில். அந்த ஏரியாவுக்கு அந்த பிரிட்ஜு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கொஞ்சம் அந்த பேக் வாட்டர் மாதிரி ஷாலோ வாட்டர் சூப்பராக இருந்தது. மார்ஷ் வெட்லேண்ட் ஈகோ சிஸ்டம் மாதிரி. ஆனால் அங்கே ஃபோட்டோகிராஃபி not அலவுடுன்னு போட்டிருந்தாங்க. அதனால் நான் அங்கே எடுக்கலை. அது வந்து மிலிட்ரி ஏரியான்னு போட்டிருந்தாங்க, அதனால் நான் எடுக்கலை. தள்ளி வந்து இந்த ஏரியாவில் சூப்பராக இருக்குது ஏரியா. அப்புறம் நிறைய பேர் வண்டியை கொண்டு வராங்க, ஓரமாக போட்டுட்டு அப்படியே போகிறாங்க. நல்லா சூப்பராக இருக்குது. அற்புதமான ஒரு இடம் பார்த்தீங்களா? சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க ஏரியாலாம் பாருங்கள், வேறு லெவல் இல்லைங்களா? பாருங்கள் எவ்வளவு அழகான நீர்நிலைகளை. ஊரில் தான் இப்படி பார்க்கலாம், இங்கேயுமே இப்படி பார்க்க முடியுது. UAEயில் அற்புதமான தண்ணி பாருங்கள். ஏரியா பார்த்தீங்களா? வேறு லெவல் இல்லைங்களா? நிறைய இடங்கள் இருக்குங்க. எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சா நம்ம தாராளமாக வரலாம், அப்படியே சூப்பராக வரலாம். அற்புதமான இடங்கள், ஏகாந்தமான இடங்கள். இது தண்ணியை பார்த்தோன்னா இதில் கை இல்லை கால் வைக்கணும் போல இருக்குது. கை வச்சு பார்த்துருவோமா? இதை பாருங்க, ஐயோ சும்மா கை வைப்போம். பாருங்க, அற்புதமாக இருக்குது. சின்ன பிள்ளை மாதிரி தான் எடுத்தது. நல்ல தண்ணி சலசல நல்லா தான் இருக்குது. கடல் தண்ணி. காலை கூட நினைக்கலாம், பட் வேணாம். கையை ஏதோ கையோ காலை நினச்சிட்டோம் இல்லைங்களா? ஆ, வேற லெவல் இல்லைங்களா? சூப்பராக இருக்குது ஏரியா, நல்லா ரம்மியமாக இருக்குங்க. இங்க பாருங்க, ஏரியாலாம் பார்த்தீங்களா, கடல் தண்ணீருடைய சலனமில்லாத அழகான அந்த ஒரு நளினமான ஒரு மூமெண்ட், அசைவு. எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் இந்த ஏரியா. ஓகே கேஸ், அப்படியே வந்துட்டேன். தயா ஃபோர்ட்டை பார்த்துட்டு இந்த ஏரியா புதிய ஒரு ஏரியா. எப்போவுமே புதிய புதிய இடங்களை நம்ம பார்க்குறது தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஏதாவது ஒரு மீனிங்கை நமக்கு கொடுக்குது. புதிய இடத்த பார்க்குறது, புதிய விஷயங்களை கற்றுக்கிறது, புதிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறது, புதிய புதிய விஷயங்கள். வாழ்க்கை மூவ் ஆகிட்டே இருக்கணும், ஸ்டாக்னேட் ஆகிடக்கூடாது, தேங்கிடக்கூடாது. எப்படி தேங்குகின்ற ஒரு நீர் வந்து பல கிருமிகளின் உறைவிடமாக ஆகிறதோ, ஒரு சாக்கடை மாதிரி ஆகிடும் தேங்கின தண்ணி. ஆனால் ஓடிக்கிட்டே இருக்கிற தண்ணி வந்து வாழ்க்கையில் எப்போவுமே சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் வாழ்க்கையும் ஒரே இடத்துல அப்படியே தங்கிடக்கூடாது. அப்படியே வாழ்க்கையில் நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கணும், அற்புதமான ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் நம்ம. நல்ல ஒரு அற்புதமான இயற்கை, நல்ல அற்புதமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஏரியாவை பார்த்தது. வரப்போ ஒரு டீ குடிக்கணும் போல் தோணுச்சு. பக்கத்தில் டீ கடைலாம் இருந்துச்சு. ஆனால் நான் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். டைம் எடுத்துட்டேன்னா சூரியன் சன்செட் ஆகிடும், அதுக்கப்புறம் இந்த வெளிச்சத்தில் நம்ம எடுக்க முடியாது, சரிங்களா? அதனால தான் சரி டீயை கொஞ்சம், எப்போவுமே டீ குடிக்கணும்னு ஆசை இருந்துக்கிட்டே தான் இருக்குது, குடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அது ஒரு சாதாரணமான விஷயம். பட் இந்த மாதிரி விஷயங்களை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக டீ ஆசையை ஒத்தி வச்சாச்சு. அஃப்கோர்ஸ் இதை முடிச்சுட்டு போய் டீயை குடிக்கும், தண்ணியை குடிச்சிட்டு டீயை குடிச்சிட்டு பக்கத்தில் பள்ளி இருந்தால் தொழுதுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. சரியா? பாருங்க மீன்கள்ங்க, வாவ், இது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? தெரியுதான்னு தெரில, என்னுடைய வெறுங்கண்ணுங்க நல்லா தெரியுது. இந்த ஓடுது பாருங்க, சூப்பர் அற்புதமான மீன்கள்ங்க, அற்புதமான தண்ணி. ஓகே கைஸ், ரொம்ப ஒரு சந்தோஷமான மனநிலைமையோட ராசல் கைமாவிலிருந்து விடைபெறுவோம். ராசல் கைமா ரொம்ப சூப்பரான எமிரேட், அமைதியான எமிரேட், எனக்கு ரொம்ப மெமரபுளான எமிரேட்னு கூட சொல்லலாம். 2006-7 பீரியடில் நான் இங்கே இருந்திருக்கேன். 2005-6 பீரியடில் நல்ல அற்புதமான எமிரேட். வாங்க, அமைதியாக இருக்குது, அழகாக இருக்குது. நிறைய சிப்பிக்கல் மாதிரி நிறைய இருந்து பாருங்கள். இங்கெல்லாம் ஹை டைடில் இங்கெல்லாம் வரும்னு நினைக்கிறேன், கடல் அலைகள் இங்கெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்குங்க. Okay guys, thank you for வாட்சிங். இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் அற்புதமான வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் நூருல்லா. Thank you. Peace.